நீங்க வெண்ணெய வச்சிருக்கீங்க கையில, அதோட சிறந்த தண்ணி உங்ககிட்ட இருக்குது, இங்கேயே பக்கத்திலேயே இருக்குது. ஆனா அந்த தண்ணியை நீங்க என்ன பண்றீங்க? நீங்கன்னா உங்களை சொல்லல, ஆட்சியாளர்கள் 60 ஆண்டு காலம் உங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக திமுக, இந்த தண்ணியெல்லாம் நாசப்படுத்தி, தண்ணியெல்லாம் சாக்கடையா மாத்தி, இந்த தண்ணியெல்லாம் வீணாக்கி நம்ம பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். கர்நாடகா கிட்ட தண்ணியை விடுடா விடுடா விடுடான்னு சண்டை போடுறோம், பிச்சை எடுக்கிறோம். அதுக்கப்புறம் அங்க போய் நம்ம தமிழர்களை அவன் துன்புறுத்துறான். ஒவ்வொரு பகுதிக்கே நான் போயிட்டு வரேன். நான் எனக்கெல்லாம் வயிறு எரியுது ஒவ்வொரு பகுதியா பார்த்து. திமுக என்னைக்கு தமிழ்நாட்டுல காலை வச்சானுங்களோ, 67 வச்சாங்களோ, அன்னையில இருந்து ஒவ்வொரு ஆறா செத்துக்கிட்டு வருது, சாகடிச்சிட்டு இருக்கிறாங்க ஒரு ஆறை. என்னடா ஆத்த சாவடிக்க முடியுமான்னு கேட்பீங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஆறு, நல்ல குடிநீர், சுவையான குடிநீர் கிடைக்கின்ற ஆறுகள். 67ல திமுக ஆட்சி வச்சாங்க தமிழ்நாட்டுல. முதல்ல ஆத்த சாகடிச்ச ஆறு எந்த ஆறு தெரியுமா? சென்னையில இருக்கிற கூவம் ஆறு. இன்னைக்கு கூவம்னு ஒரு ஆறு இல்ல, கூவம் சாக்கடை. அந்த சாக்கடைய ஆறா இருந்தது எப்போ? 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு. மீன் ஓடிச்சு, தண்ணியை குடிச்சாங்க, அந்த தண்ணியை வச்சு கோயில்ல பூஜை பண்ணாங்க. இன்னைக்கு கூவம் சாக்கடையா மாறிடுச்சு, மாத்திட்டாங்க. அடையார் ஆறுன்னு ஒரு ஆறு, அழகான ஆறு, அது அன்னைக்கு அடையார் சாக்கடையா மாத்திட்டாங்க. வைகை ஆறு, நம்ம எத்தனையோ பாடுலாம் இருக்கு, பாண்டிய மன்னர்கள் வரலாறுலாம். இன்னைக்கு வைகை ஆறு இல்ல, வைகை சாக்கடை. தாமிரபரணி ஆறு, தாமிரபரணி சாக்கடையா மாறிடுச்சு. நொய்யல் ஆறு, நொய்யல் சாக்கடையா மாறிடுச்சு. சரபங்கா ஆறு, சரபங்கா சாக்கடை. அதுக்கு பிறகு இன்னொரு மிக அழகான பேர் திருமணி முத்தாறு. திருமணி முத்தாறு அது எங்க போகுதுன்னு தெரியுமாம்மா? சேலம் போனீங்க இல்ல, சேலம் போறீங்க, சேலம் போயிருக்கீங்களா? டவுனுக்கு, டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு சாக்கடை ஒண்ணு ஓடும். அந்த சாக்கடை தான் திருமணி முத்தாறு.